நம்ம கரெக்டாக டேராடூன் வந்து கிளம்பி ருத்ரப்பிரயாக் போயிட்டு இருக்கும்போது ஒரு 8-9 சாமியார் போகிறாங்க.
போயிட்டு இருக்கோம். நீங்க வண்டியை நிப்பாட்டினீங்க. என்னடா
8-9 சாமியார் போகிறாங்க. திடீர்னு நான் வண்டியை நிப்பாட்ட சொல்கிறேன். எனக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். எனக்கு அவங்க தமிழரானு கூட தெரியாதுங்க சார்.
ம். எங்க இருந்துங்க வரீங்க?
நான் தென்காசி, திருநெல்வேலி மாவட்டமாக இருந்தது.
தென்காசில இருந்து. ஆ.
இப்போ வந்து தென்காசி மாவட்டம் ஆயிட்டாங்க. அங்கேருந்து நாங்கள் யாத்திரை வரோம்.
யாத்திரை வரீங்களா?
யாத்திரை நடந்தே வரோம்.
தென்காசில இருந்து நீங்க நடந்தே வரீங்களா?
இடையிடையே ட்ரெயின். இப்போ உங்களை மாதிரி யாராவது ஏதோ கொடுத்தாங்கன்னா அந்த காசை வச்சுக்கிட்டு ட்ரெயினில் வருது, இல்லைன்னா நடந்து.
ஆ. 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 பா.
இப்போ ராமேஸ்வரத்துல இருந்து போனோம், அங்கேருந்து டெல்லி வந்தோம். டெல்லியிலேருந்து புஷ்கர், ராஜஸ்தான் மாநிலம் புஷ்கரில் தான் இந்தியாவிலே பிரம்மா கோயில் அங்கே தான் இருக்குது இந்தியாவிலே.
ஆ.
அங்கே போனோம். அப்புறம் சோம்நாத் போனோம்.
ஆ.
சோம்நாத்லேருந்து இப்போ ரிட்டன் ரிஷிகேசி வந்து ரிஷிகேசிலேருந்து நடந்தே வந்துக்கிட்டு இருக்கோம்.
எத்தனை மாசங்க அந்த பயணம் இருந்துச்சு?
இப்போ 3-4 மாதம் ஆகுது.
3-4 மாசம் அந்த பயணம் ஆயிடுச்சு. இது மாதிரி எத்தனை வருஷம் வந்துட்டு, வருஷம் வருஷம் வந்துட்டு இருப்பீங்களா?
வருஷம் வருஷம் இல்லை, 2 வருஷம் 3 வருஷத்துக்கு ஒரு அப்படி.
பெரிய ஒரு அதிசயம் என்னன்னா, நாங்க வந்து கார்த்திக் சுவாமி டெம்பிளுக்கு போறோம்.
சரியா? ஆ சரி சரி.
உங்களை கிராஸ் பண்ணும்போது ஏதோ ஒரு சக்தி நிப்பாட்டி உங்களுக்கு இதை கொடுங்கன்னு சொல்லவே, இது பெருமை முருகர் தான், உண்மையிலே முருகர் தான்.
அந்த ஐயன் முருகன் பெருமாள்.
ஆ.
என் பேரே குமார் தான்.
ஏதோ ஒரு சக்தி நிப்பாட்டி
குமாரா? வா.
என் பேர் செந்தில்.
ஐயா
யார் பேர் செந்தில்?
என் பேர் செந்தில்.
இங்க பாருங்க
அண்ணாமலையாருக்கு அரோகரா.
வாங்க வாங்க, முன்னாடி வாங்க.
ஐயா, உங்களை கிராஸ் பண்ணும் போது எனக்கு ஒரு டிரைவர்கிட்ட சொல்ற ஒரு நிமிஷம் நிப்பாட்டி எப்படி இருப்போன்னு சொல்லி, அது என்னமோ முருகர் நீங்க கேட்டீங்களான்னு தெரியல, முருகர் உங்களுக்கு கொடுக்க சொன்னார்.
ம் சரி சரி,
திருச்செந்தூர் பழனி முறை திருப்பரங்குன்றம் உனக்கு துணை இருப்பார் ஐயா.
நல்லா இருக்கு.
நமச்சிவாய வாழ்க
சிவா
நன்றி நன்றிங்கய்யா.
வளமுடன் சிறப்பாக ஐயா.
நல்லா
ரொம்ப சந்தோஷம்.
எந்நாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டு விரைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க. நாதன் தாழ்வான்.
இவருக்கே தெரியாது நிப்பாட்ட, எதுக்கு நிப்பாட்ட
சரியா?
நிப்பாட்டுறேன்னு தெரியல.
கூட தெரியாது. ஆனா நீங்க தமிழ்ன்று எனக்கு அங்க காட்டிடுச்சு.
சரி, நல்லா இருக்கு.
நல்லா ஐயா. நமச்சிவாய
நல்லபடியா வாங்க, நன்றி.
சரி சரி சரி,
பாக்குற சப்ஸ்கிரைபர்ஸும் நல்லா இருக்கணும் ஐயா, எல்லாம் சேர்த்து வேண்டிக்கங்க.
எல்லாம் நல்லா இருக்கும். அடுத்த வருஷம் இப்ப 6 பேருக்கு தர்மம் கொடுத்துருக்கியா, அடுத்த வருஷம் 6000 பேருக்கு தர்மம் கொடுக்கறதுக்கு அந்த எல்லா வல்ல எம்பெருமன் ஒளிவடிவான சிவன் உங்களுக்கு எல்லாம் கொடுப்பான்.
ஆ.
துணை இருப்பார். நமச்சிவாய வாழ்க வாழ்க வளமுடன்.
சரி, மழைன்னு பார்த்தா அந்த ஐஸ் மழைன்னு சொல்றாங்கல்ல, அந்த ஒரு ஒரு மழையும் ஒரு ஐஸ் கட்டி மாதிரி வந்து உழுது.
ஆமா, அதுதான் அதுதான்.
லோ ப்ரெஷர் மீன்ஸ் அந்த கைக்கெல்லாம் விரைச்சி ரைட்டு மேரா மர்கையா அப்படின்னே சொல்றேன் நான்.
ம் ம்.
காது இமயமலையில சாக போகிறோம்.
கண்ணு கலங்குது. ம்
இமயமலையில் என்னன்னா எப்பயுமே வந்து நான் சொல்லியிருக்கேங்க சார், இமயமலை எங்கே போனாலும் சரிங்க சார், நீங்கள் இந்தியாவில் போனாலும் சரி, தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் சரி, இன்னும் நம்ம இந்தியா விட்டு தாண்டி எங்கேயும் போகல. ஆனால் 2 வாட்டி முருகர் உத்தரவு கொடுத்து ஒரு காரணத்துக்காக நிப்பாட்டுறாரு. ஆஸ்திரேலியாவுக்கு போயிருக்கணும், அமெரிக்காவுக்கு போயிருக்கணும். அது முருகர் தடுக்கிறான்னு ஏதோ ஒரு காரணம் இருக்குது. இப்போ இமயமலைக்கு போனதுக்கப்புறம் தான் அங்கே போகணும்னு விதி இருக்கு போல.
ம் ம்
அப்போது எங்கே எப்போ போனாலும் முருகருக்கு தேங்காய் உடைச்சிட்டு முருகர்கிட்ட சொல்லிட்டு தான் போவேன்.
ம்
அவர்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு கிளம்புற முருகா எப்படி போகிறனோ அதே மாதிரி நீ தான் முருகா கூட்டம் அந்த உடனேன்ட்டு திரும்ப ரிட்டன் வந்து வீட்டுக்கு போக மாட்டேன்.
ம்
எல்லாருமே எங்கே போனாலும் வந்து வீட்டுக்கு போகல, நான் முருகரை வந்து பார்த்து சொல்லிட்டு தான் போவேன்.
ம்
இதே தான் இமயமலைக்கு நம்ம போயிட்டு ரிட்டன் வந்து நீங்கள் கூட கேட்டீங்க சார், இந்த டைமில் கோயில் இருக்குமான்னு கேட்டீங்க. இருக்குது சார். ஏன்னா இப்போ வைகாசி விசாகம் நடந்துட்டு இருக்கு.
ம் ம் ம்.
நார்மலாக 9 மணிக்கு சாத்துற மாதிரி நான் சாத்த மாட்டாங்க, 11 மணி ஆகும் அப்படின்னு முருகர் வந்து பார்த்துட்டு தான் போனேன்.
அப்போ ஒரு அம்மா கிட்ட தேங்காய் வாங்க, எப்பயுமே வாங்குற அம்மா கிட்ட தேங்காய் வாங்கும்போது அந்த அம்மா வந்து தேங்காய் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அண்ணா இங்கே பாருங்க, நான் தேங்காயில் பூ இருக்குது பாருங்கண்ணா கையில் அப்படின்னு சொல்லிட்டு, பூவா என்னம்மா சொல்கிறீங்க? ஃபஸ்ட் டைம் அப்போ தான் வந்து பூ உள்ள தேங்காவை நான் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி உடைக்கும் போது எனக்கு நிறைய பூ வந்துருக்கு. உடைக்கும் போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வாட்டியாவது பூ வந்துருக்கு. உடைச்சா பூ இருக்கும், உடைச்சா பூ இருக்குன்ட்டு. அப்போ இந்த தேங்காய் வந்து கொடுங்கன்னு சொல்லி எடுத்து பார்த்தா ஆமாம் பூ வெளியிலும் பூ இருக்குது, உள்ளேயும் பூ இருக்குது.
இதுதான் நிமித்தம்னு சொல்லலாம் சார். இதுதான் நிமித்தம்னு சொல்லுவாங்க. நம்ம போயிட்டு வந்ததுக்கப்புறம் நடந்திருக்குல்ல,
முருகர் உத்தரவு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தேங்காய் உடைச்சுன்னு அந்த பூ செதறிச்சு. அப்புறம் முருகர்கிட்ட சொல்லிட்டு தான் ஏர்போர்ட்டுக்கு போகிறோம். ஏர்போர்ட்லேருந்து நம்ம கிளம்பி போகிறோம். இதில் பழனி மலையில் முருகரெல்லாம் பார்த்துட்டோம். அங்கே கருவறைக்குள்ளே போகலாம், யார் வேணாலும் முருகரை தொடலாம், கட்டி பிடிச்சிக்கலாம், நீங்கள் என்ன வேணாலும் முருகரை பண்ணலாம். ஏன்னா அந்த தேவபூமி இது எல்லாருக்கும் இப்போ இந்த விஷயத்த சொல்கிறனால தெளிவாயிடுவாங்க. ஓகே ரைட்டு முடிச்சுட்டு தியானம் பண்ணலான்னு எங்கே உட்காந்து இடம் தேடிக்கிட்டே இருக்கேன். யாருக்குமே தெரியாத ஒரு இடம் என் கண்ணில் படுது, கருவறைக்கு பின்னாடி. அங்கே போய் உட்காந்துட்டேன். ஒரு 40 நிமிஷமாவது பண்ணியிருப்பாங்க சார்.
ஆமாம் ஆமாம், அதை சுற்றி பூவா போட்டதுனால யாருக்கும்
யாருக்குமே தெரியும். அதுதான் அந்த இடத்த கண்ணில் காட்டினது முருகர் தான். போய் உட்காந்துட்டா முதல் ஒரு 10 நிமிஷம் தியானத்திலே வந்தது மயில் தான் சார் வந்துருந்துச்சு. மயில் அந்த 3 அந்த தோரணையோட வந்துறாரு. அந்த மயில் ரூபத்தில் வந்து முருகர் வந்து உத்தரவு கொடுத்து அங்கேயே என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல, அழுகுறேன். அதுக்கப்புறம் தான் கூட்டம் அதிகமாக வந்துருச்சு. அதுக்கப்புறம் திரும்ப வந்து அந்த வஸ்திரம் சாத்துறப்போ எனக்கு இமயமலைக்கு போகணும் அப்படின்னு உத்தரவு வந்துச்சு இல்லைங்க சார். அப்பத்துலேருந்தே ஒரே ஒரு எண்ணம் என்னென்னா, vadapalani முருகர் படத்தை வாங்கிட்டு போய் இமயமலையில் வைக்கணும். எங்கே வைக்கணும்? கார்த்திக் சாமி கருவறையில் வைக்கணும். ஏன்னா அங்கே ஆல்ரெடி ஆறுமுக முருகர் ஒருத்தர் இருக்கார், நான் பார்த்துருக்கேன். உங்களுக்கு கூட கூப்பிட்டு காமிச்சேன், சார் பாருங்க சார் ஆறுமுக முருகர் இருக்கார் பாருங்க சார்ன்ட்டு. அந்த மாதிரி வைக்கணும் அப்படின்னு ஆசை. சரி ரைட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வாங்கிட்டேன். வாங்கிட்டு இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி சும்மா எப்போயுமே முருகனை நீங்கள் பார்க்கும்போது வெறுங்கையிட போகக்கூடாதுன்னு சொல்லலைங்க சார். அவருக்கு தேவையான சந்தனம், விபூதி, ஆல்ரெடி நம்ம சில விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தோம், அதையும் எடுத்துக்கிட்டு முருகரை போய் பார்க்குறப்போ ஒரு அம்மா கோயம்புத்தூர்லேருந்து, இங்கே தான் முருக பக்தர்களுக்கும் அந்த எக்ஸ்ட்ரீம் லெவல் போனவங்க வித்தியாசத்தை சொல்கிறேன். ஒரு அம்மா கோயம்புத்தூர்லேருந்து எனக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜ் அனுப்புகிறாங்க. அவங்க மெசேஜ் அனுப்பும்போது இந்த விஷயத்தை அவங்ககிட்ட சொல்லிகிட்டே தான் சொல்கிறேன். ஏன்னா இதில் அவங்க மனசு கஷ்டம் வர மாதிரி எதாக இருந்தாலும் மன்னிச்சிங்க, ஆனால் உண்மையை சொல்லி ஆகணும். ஸோ இந்த குணத்தை மாற்றிக்கணும் யாராக இருந்தாலுமே எல்லாருமே. அவங்க என்ன போடுறாங்கன்னா ஒரு படம் போட்டிருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆறுமுகம் அப்படின்னா எனக்கு இது கிடைக்குங்களாங்கம்மா, நான் பார்த்ததுலேயே ரொம்ப வித்தியாசமான படம் அந்த அம்மா போட்டிருந்த படம் தான், ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு கிடைக்குமானா அவங்க உடனே கிளம்பி கோயம்புத்தூர் கிளம்பி வந்து ஒரு 3 படத்தை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. 3 படத்தை எடுத்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. அவங்க நேரம் நான் வெளியில் இருக்கேன், என்னால் வர முடியாதுங்கம்மா, அங்கே ஒரு கடை இருக்குது, அந்த கடையில் கொடுத்துருங்க, அங்கே 10ஆம் நம்பர் கடை இருக்குது மாலை கடையில், அங்கே போய் கொடுத்துருங்கன்னா இவங்களும் கரெக்டாக கொடுத்துட்டாங்க. அந்த படம் என் கைக்கு வருது. அப்போ தான் நான் நினச்சேன், கொடுக்க சொன்னது முருகர், வாங்க வச்சதுக்கும் ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை வந்து பழனியில் கொடுக்குறேன்.
ஒரு அம்மாவுக்கு.
ம்.
அவங்களுக்கு முருகர் கொடுக்குன்னு உத்தரவு வந்திருக்கு. அந்த படத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டேன்னா உங்க மிச்சம் 2 படம் இருக்குது.
ம்.
அதில் ஒரு படத்தை இமயமலைக்கு எடுத்துகிட்டு போனேன்னு எனக்கு உத்தரவு.
ம்.
சரின்ட்டு இந்த வடபழனி முருகர் இந்த படத்தை எடுத்துகிட்டு மேலே வரைக்கும் போய் எப்படியோ என்னால் கொண்டு போய் சேர்க்க முடியுமான்னு கூட தெரில. ஏர்போர்ட்டில் இப்போ எப்படி போகிறது, தனியாக வச்சுக்கணுன்ட்டு எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு நேராக போய் இந்த ஆறுமுகம் வாழிடும் படத்தையும் முருகர் படத்தையும் அங்கே இந்த ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு கருவறைக்குள்ள போய் வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் ரூமுக்குலாம் வந்ததுக்கப்புறம் அந்த அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா உண்மையிலே நீங்கள் ஒரு பெரிய அதிசய பிறவிதாங்கம்மா, முருகர் உங்கள் கூடயே இருக்காரு. இந்த மாதிரி வந்து இந்த படத்தை போய் வச்சேன்னே அவங்க என்ன சொன்னாங்க தெரியுங்களா? எப்போ தான் சார் என் பிரச்சனை தீருன்னாங்க.
ம்.
அம்மா உங்கள் பிரச்சனையை விடுங்கம்மா, நீங்கள் எவ்வளோ பெரிய கொடுப்பனை, உங்கள் கையால் நீங்கள் கொடுத்த படம் அங்கே கார்த்திக் சுவாமி டெம்பிளில் அடுத்த 50 வருஷம் ஆனாலும் அந்த படம் அங்கேயே இருக்க போது, இவ்வளோ நீங்கள் இதை சந்தோஷப்படாமல் நீங்கள் உங்கள் பிரச்சனைன்ட்டீங்கண்ணேம்மா.
நம்ம பயணப்பட்டு போய் கொடுத்துட்டு வந்திருக்கோம். ம்.
அப்போ உங்களுக்கு முன்னாடி முருகரே வந்தால் கூட நீங்கள் முருகர் வந்தாருன்னு சந்தோஷப்பட மாட்டீங்க. ஏன் முருகனை சோதிப்பியா, ஏன் முருகனை சோதிச்சுன்னு தான் கேட்பீங்க. அப்புறம் அவங்க ரியலைஸ் பண்ணாங்க, கரெக்ட் சார், ஆனால் என்னால் அவ்வளோ பிரச்சனை ஒருமா இந்த பிரச்சனைலாம் உனக்கு என்ன ஒரு செகண்டில் முருகன் நினச்சா மாறிடுவார். ஒரு செகண்ட் தான், கண் நிமிக்கும் நேரத்தில் கந்த பெருமான் வாழ்க்கையை மாற்றணும். கிருபானந்த வாரியார் சொல்லுவாருங்க சார், கண் நிமிக்கும் நேரத்தில் வாழ்க்கையை மாற்றிடுவார் முருகர். இப்படி இப்படின்ற செகண்டில் வாழ்க்கையை அப்படிதான் என் வாழ்க்கையெல்லாம் மாற்றினார்.
ம்.
அதனால தான் நான் சொல்லுவேன், எங்கே போனாலும் வந்து பெரிய ஒரு ஆசைங்க சார், வடபழனி கோயில் அந்த கொடி மரத்தை வந்து சாஷ்டாங்கமாக உழணுன்ட்டு அதுக்கு உண்டான சூழ்நிலை அமையல.
ம்.
ஆனால் பழனியில் உழ வச்சார் சார்.
ம்.
பழனியில் சாஷ்டாங்கமாக உழுந்ததுக்கப்புறம் எனக்கு கிடைச்ச ஒரு ஆத்ம திருப்தின்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து ஒரு பெரிய விஷயம். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வந்து முருகர் வந்து இந்த அம்மாவுக்கு வந்து சொல்கிறாரு. இப்போ வாழ்க்கையை நீங்கள் நான் எனக்கு முருகர் கொடுத்த வாழ்க்கைக்கு நான்லாம் இப்பயும் சொல்கிறேன் சார், முருகர் கோயிலில் கூட்டி பெருக்கி வேலை செய்யணும்.
ம்.
இதே பாக்கி எனக்கு பழனியில் கொடுத்தாரு.
ம்.
பழனியில் கருவறைக்கு முன்னாடி குப்பை பெருக்கிட்டு இருக்கப்போ நான் கொடுங்க நான் பெருக்கிறேங்க அப்படின்னு சொல்லி அவர் தொடர்பாங்க, நான் பெருக்கி கொடுத்தேன். அவங்க யாருமே தரமாட்டேன்னாங்க.
ம்.
இல்லை கொடுங்க ரொம்ப நாள் ஆசைங்க அப்படின்னு அப்புறம் அங்கே சுத்தம் படுத்திட்டு அந்த கொடுத்தேன். அப்போ இந்த அம்மா கிட்ட சொல்கிறேன், தயவுசெய்து இந்த எண்ணத்தை மாற்றிங்க, உங்களுக்கு எவ்வளோ பெரிய அற்புதம் கிடச்சிருக்கு, எவ்வளோ பெரிய விஷயம். உங்கள் பிரச்சனை என்ன சாதாரண பிரச்சனை, என்ன பண பிரச்சனையா, என்ன வரனாலும் இருக்கட்டுமே, இந்த படம் உங்களுக்கு போய் சேர்ந்துருக்கலாம், அந்த புண்ணியமே உங்களுக்கு எல்லாத்தையும் மாற்றின அப்புறம் அவங்க திரும்ப ரியலைஸ் பண்ணி சொன்னாங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி தான் பக்தர்கள் இருக்காங்க. முருகனே நேரம் வந்தாலும் முருகா எத்தனை வாட்டி தான் என்ன சோதிப்பேன்னு கேட்பாங்களே தவிர முருகர் வந்துட்டாருன்னு சந்தோஷப்பட மாட்டாங்க
ம். ம். நிச்சயமா, நிச்சயமா சார். சார், நம்ம போகும்போது பல நிகழ்வுகள் நடந்துச்சு. பல பேரை பார்த்தோம் இல்லையா? அதில் உங்களுக்கு மறக்க முடியாத ஆட்கள் திருப்பரங்குன்றத்துலேருந்து வந்தாங்க, திருச்செந்தூர்லேருந்து வந்தாங்க, எல்லாரும் வந்தாங்கல்ல.
சார். அதோட பெரிய அதிசயம் நான் சொல்கிறேன்.
ம்.
இப்போது என்ன ஏன் முருகர் சூஸ் பண்ணார் அப்படின்னு ஒரு காரணம் கேள்வி எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி, இவன் உண்மையாக பேசுகிறானா இல்லை உண்மையிலேயே முருகர் சொல்லி தான் பேசுகிறானா.
ம். ம்.
ஒருத்தர் வந்து கமெண்ட் போடுவார், வந்துட்டாரா முருகர் அசிஸ்டன்ட் போடுவார்.
ம். ம்.
நான் டெய்லியும் பார்ப்பேன்.
ம்.
இன்னொருத்தர் சொல்லாங்க, என்ன இவருக்கு மட்டும் தான் முருகர் பேசுகிற மாதிரி எங்களுக்கெல்லாம் ஏன் பேசுறேன்னு கேட்பாங்க.
ம்.
இந்த கேள்வி ஓட்டிட்டே இருக்குல்ல, இதுக்கு ஏதாவது ஒரு பதில் வந்து சொல்லுன்றப்போ அதுக்கப்புறம் தான் தெய்வ குழந்தைங்களை ஹெல்ப் பண்ண வருது.
ம்.
இதனால தான் நம்ம முருகர் தேர்ந்தாருன்றப்போ எனக்கு அந்த ஹோட்டலில் நான் தங்கி இந்த ஹோட்டல் லெமன் ட்ரீ ஹோட்டலில் வந்து ஒரு பையன் ரொம்ப அன்பாக கவனிச்சுட்டே இருக்காரு.
ம். ம். ம்.
ஏன்னா இந்த பையன் இவ்வளோ அன்பாக இருக்கானே, மற்றவங்கெல்லாம் கவனிக்கிறத என்னை மட்டும் ரொம்ப அன்பாக கவனிச்சுட்டு இருக்கும்போது கூப்பிட்டு பேசினா காது கேட்காது, வாய் பேச முடியாது.
அப்போ எனக்கு என்னென்னா, இந்த யூனிவர்ஸ் பாருங்கள், நீ யாருக்காக உன்னோட விஷயத்தை தியாகம் பண்ணுறியோ, யாருக்காக உன்னோட இதை உதவி செய்கிறியோ, அவங்க மூலயமா நீ உலகம் ஃபுல்லாக எங்கே பயணிச்சாலும் அவங்க அது அவங்க மூலியம் திரும்ப உனக்கு நல்லது வருதுன்றதை வந்து நான் உணர்றேன்.
ம்.
அப்போ அந்த அனில்ன்றவர் வந்து என்னை ரொம்ப அன்பாக பார்த்துக்கிட்டாரு.
அனில். ம்.
பார்த்ததுக்கப்புறம் தான் அங்கேருந்து ஒரு வீடியோ போடுறேன். வீடியோ போடுற வரைக்கும் தெரியாது இவங்களுக்கு மிஷின் வாங்கி கொடுக்க போகிறேன், இவங்க மிஷின் நம்மகிட்ட கேட்க போன வரைக்கும் தெரியாது. நான் மிஷின் வாங்கி கொடுக்குறது அவங்களுக்கு தெரியாது, உங்ககிட்ட தான் கேட்டிருக்காங்க.
ம். ம்.
கரெக்டுங்களாங்க சார்?
ம்.
அப்போது கொடுத்துட்றேன்.
நம்ம வீடியோ போட்டு காமிச்சிட்டு இருந்தேன் நாங்க. இந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம்னு சொன்னப்போ அதை பார்த்தாரு.
ஓ, அதான் எனக்கு ஆச்சரியம்.
பார்த்துட்டு தான் லாங்குவேஜ் வந்து அவருக்கு தமிழ் புரியலனா கூட அந்த அந்த சாரம்னு சொல்லுவாங்களே அது புரிஞ்சிருச்சு அவருக்கு. புரிஞ்சுட்டு அவர் கேட்கல என்கிட்ட. அனில் வந்து ஃபர்ஸ்ட் கேட்கல. அனில் கூட இருந்தவர்கிட்ட சொல்லி அவர் வந்து என்கிட்ட கேட்டார்.
அவங்களுக்கு ரெடி பண்ணிட்டாங்க சார். அப்போ அந்த வீடியோ போனதுக்கப்புறம் நம்ம போகும்போது 3 பேருக்கு மிஷின் கேட்குறாங்க.
ஆமாம், வந்து அவர் சொன்ன விஷயம் தான் எனக்கு அதாவது லாங்குவேஜ் நம்மளுக்கு புரியலாம் கூட மொழி நம்மளுக்கு புரியணும், மௌனம் புரியும்ல.
அந்த
ஒரு மிஷின் வாங்க தான் காசு இருக்கு, இந்த பக்கம் மிஷின் வாங்க காசு இல்லை.
இல்லை 2 சைடு மிஷின் வாங்கி கொடுத்துட்றேன்ட்டாங்க சார்.
அதான் அவர் வச்சிருக்காரு சார்.
செட்டாகவே வாங்கி கொடுத்துட்றேன்.
ஒரு மிஷின் வாங்குறத கூட காசு இல்லை.
ஒரு மிஷின் இருக்கு, பட் அதோட அட்வான்ஸ்டாக மிஷினே வாங்கி கொடுக்குறேன். இப்போ நேற்று நான் பேசிட்டேன்.
ம்.
சென்னை வந்ததுக்கப்புறம் அந்த மேனேஜரை கூப்பிட்டு எல்லாத்தையும் சொல்லி, நீங்கள் இப்போ போட்டிருக்கிறத விட 100 டைம்ஸ் இது அட்வான்ஸ்டு டிஜிட்டலு, நீங்கள் லைஃப் லாங் இது கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, பேட்டரி மட்டும் நீங்கள் மாற்றினா போதும்னு ஒரு அவ்வளோ சந்தோஷம்.
ம்.
ஏன் இறைவன் பாருங்க சார். ஏன் சார் எங்கேயோ ஒரு ஹோட்டலில் எனக்கு ரூம் போட்டுருக்கலாம் இல்லைங்க சார்?
ம்.
எத்தனையோ ஹோட்டல் இருக்குது டேராடூனில், எங்கேயோ ஒரு ஹோட்டலில் ரூம் போட்டுருக்கலாமே. சரி இவ்வளோ ஏன் சார்? நம்ம ஏர்போர்ட்லேருந்து கிளம்பி போகிறோம், கேட் நம்பர் 6. எனக்கு 6 என்னன்னா அது ஓகேன்னு கட் பண்ணால் கார் நம்பர் 6,
6, எனக்கு 7.
உங்களுக்கு 7, எனக்கு 6. அது எனக்கு ஒரே வண்டி அந்த இன்னோவா மட்டும் ரெடி பண்ணியிருக்காங்க.
ம்.
நீங்கள் எவ்வளோ வண்டி அசைன் பண்ணியிருக்கலாமே. அப்போ இது இறைவன் தான் நடத்துகிறான்றது உணர முடியுதா சார்? அந்த உணர்வுன்றது உங்களை வர வச்சிருக்காரு.
நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா சார், நிச்சயமா.
ஏன்னா இது நான் மட்டும் சொன்னால் ஏதோ கதை சொல்கிற மாதிரி ஆகிடும்ல. அப்போது இந்த லெமன் ட்ரீ ஹோட்டலில் எனக்கு நைட்டு ஃபுல்லாக தூக்கமே இல்லை சார். இல்லைன்னா அந்த தெய்வ குழந்தைகளுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணால் இங்கே ஒருத்தங்க வராங்களே, எப்படி அதை முருகர் சேர்த்தினார், அப்போ இந்தியா ஃபுல்லாக நம்ம ஹெல்ப் பண்ணுன்னு இருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டு வரப்போது அந்த ஹோட்டலும் செக் அவுட் ஆகும்போது ஒரு காசு எடுக்கிறேன் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு.
ம்.
ஆனால் திரும்ப நம்ம இங்கே தான் வரப்போகிறோமே, வந்து கொடுத்துக்கலாம். அதுக்குள்ளே கார் வந்துட்டு அந்த எடுத்து வச்ச காசு பார்த்தீங்கன்னா ஒரு 8 நோட்டு இருக்குங்க சார்.
ம்.
அது எவ்வளோ ரூபான்னா வேண்டாம், 8 நோட்டு இருக்கும். அப்படியே எடுத்து வச்சுட்டேன். நம்ம கரெக்டாக டேராடூன் வந்து கிளம்பி ருத்ரப்பிரயாக் போயிட்டு இருக்கும்போது ஒரு 8-9 சாமியார் போகிறாங்க.
போயிட்டுருக்கோம். நீங்க வண்டியை நிப்பாட்டினீங்க. என்னடா
8-9 சாமியார் போகிறாங்க. திடீர்னு நான் வண்டியை நிப்பாட்ட சொல்கிறேன். எனக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். எனக்கு அவங்க தமிழரான்னு கூட தெரியாதுங்க சார்.
ம். ம்.
சார் அவங்க தமிழான்னு கூட எனக்கு தெரியாதுங்க சார்.
ம். ம்.
நிப்பாட்டின உடனே நீங்கள் பின்னாடி இறங்குறீங்க. நீங்கள் அந்த உங்கள் ஃபுட்டேஜ் இருக்குது, கார்த்தி எடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன்.
இருக்கு, இருக்கு. என்கிட்ட இருக்கு. அவங்க பேசினவங்க இருக்கு. ம்.
எடுத்து பார்த்தா எல்லாருமே தமிழர்கள்.
ம்.
சரி, நான் எந்த காசை எடுத்து வச்சனோ அந்த காசெல்லாம் கரெக்டாக அந்த நபர்கள் இருக்காங்க. அந்த நபர்களுக்கு கொடுத்து அவங்க சொல்கிறாங்க, எல்லாருமே முருகர் பேர் கொண்டவங்க, செந்தில், குமரன், இன்னொருத்தர் குமார், வேலன்.
வேல்மான். ஆமா. அந்த பேர்ல தான் இருந்தாங்க.
அப்போ அவங்க சொல்கிறாங்க, ஐயா பார்த்தீங்களா இதான் murugan, நேற்று தான் காசு கேட்டோம், நீங்கள் உங்ககிட்ட கொடுத்துட்டாரு பாருங்கன்றாரு.
ம். அவர் கண் கலங்கிட்டார் சார்.
நேற்று தான் கேட்டோம் சாப்பாட்டுக்கு வேணும்னு சொல்லி கேட்குறேன், பாருங்க நீங்கள் வந்து கொடுக்குறீங்க.
கண்ணு கலங்கி போச்சு.
இத்தனைக்கும் எங்கே இந்த தென்காசியிலேருந்து இமயமலை வரைக்கும் நடந்து வராங்களாங்க சார்.
நடந்து வர்றாங்க. இப்ப நம்ம மாதிரி ஆட்கள் நீங்க கொடுக்குறீங்க இல்லையா, இது இருந்தா ட்ரெயின்ல வருவாங்க, இது இல்லைன்னா திருப்பி நடக்கிறாங்க. திருப்பி அது காசு கொடுத்தாங்கன்னா திருப்பி டிராவல்ல படுறாங்க. நானும் அதிசயப்பட்டு போயிட்டேன். சின்ன பசங்களா இருக்காங்க சார்.
எனக்கு எதுக்காக இந்த காசை நம்ம அங்கே எடுத்தோம், எங்கே வந்து முருகர் கொடுக்க வைக்கிறோம் சார்?
ஆ.
இந்த எப்படி கனெக்ட் பண்ணுறாரு பாருங்க சார். அங்கே ஒரு முருக பக்தன் கஷ்டப்பட்டா இன்னொரு முருக பக்தன் அனுப்புறாரு.
ம்.
அப்போ இவங்களுக்கு கொடுத்தது வந்து எனக்கு பெரிய மிராக்கிள். ஐயா இது நான் காலையில் வேற ஒருத்தன் எடுத்தது, ஆனால் உங்களை பார்த்து எனக்கு கொடுக்கணும், ஆனால் நீங்கள் தமிழால் கூட எனக்கு தெரியாது, உங்களுக்கு கொடுக்கணும்னு வந்துச்சு, அதனால காரை நிப்பாட்டினேன் அப்படின்னு கொடுத்ததுக்கப்புறம் அவங்க எல்லாமே பேசுனாங்க.
ம். ம்.
அதெல்லாம் ஒரு பெரிய மிராக்கல் சார்.
உண்மை சார். அதில் அவர் கண்கள் எனக்கே ஒரு மாதிரி ஆயிட்டு. ஏன்னா நேற்று தான் சொன்னேன், இன்னைக்கு வந்துருச்சு.
நேற்று முருகர்கிட்ட கேட்டோம், இன்னைக்கு வந்துருச்சு பாருங்க அப்படின்றாரு.
ம். ம். அது எவ்வளோ நம்ம வண்டியில் போகிறதுக்கே 6 மணி நேரம் ஆகுது.
ஆமாம், நடந்தே வராங்க, நடந்தே போய் இறைவனை கேதார்நாத்துக்கு போகிறாங்க அவங்க.
இவங்க நடந்து எவ்வளோ நேரம் போவாங்க பாருங்க. ம்.
பெரிய மிராக்கல் சார்.
பெரிய மிராக்கல் சார்.
முருகர்னா அற்புதம் அதிசயம் தான். எனக்கு
மேலே ஏறுறப்ப நம்ம ஒரு மகிழ்ச்சியாக போயிட்டோம். திரும்பி இறங்குறப்ப முருகர் நம்மளோட ஒரு விளையாட்டு விளையாடினாரு.
பெரிய விளையாட்டு, அதை சொல்லி ஆகணும்.
ஆமாம்.
என்னென்னா நான் முன்னாடியே சொல்லிட்டேன், எனக்கு டோலி வேணும், எனக்கு வந்து இந்த கால் முட்டி ப்ராப்ளம்.
ஆமாம்.
ஏன்னா ரொம்ப ஸ்டைன் ஆகி நம்ம வந்து கஷ்டப்பட்டால் அது அங்கே பக்தியை கெடுத்துரும்.
ம்.
நம்ம போய் அந்த இப்போ நிம்மதியாக கொஞ்சம் தியானம் பண்ணல, அந்த வலி வந்துடும்.
ம்.
அப்போ நான் சொல்கிறேன் எனக்கு டோலி வேணுங்க சார்னா அவர் கலெக்டர் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்ட்டாரு. உங்களுக்கு குதிரை, நீங்கள் கோடாவில் போகிறீங்கன்றாங்க.
ம்.
நான் எனக்கு குதிரையில் தான் போக சொன்னாங்க. ஆனால் குதிரை எனக்கு ஏறின உடனே ஐயோ குதிரை வேண்டாம் டோலியே பெஸ்ட்டுன்னு சொல்லி நீங்கள் சர்றன்னு குதிரையில் ஏறிட்டீங்க.
ம்.
எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம், என்னன்னா இது நீங்கள் சாய் செந்தில் சார் எங்கன்னு தேறதுக்குள்ள நீங்கள் கடகடன்னு குதிரையில் ஏறி போயிட்டீங்க, என்னடா ஆளே காணோம்.
ம். ம். ஆமாம் சார்.
அப்புறம் டோலியில் கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போனதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நானே வந்து என்ன பண்ணேன்னா, இல்லை இல்லை இங்கே சமமாக இருக்குது, இங்கே நான் நடந்து வரேன் நிப்பாட்டுங்கன்னு சொல்லி நடந்து போயிட்டோம்.
ம்.
போயிட்டு ரிட்டர்ன் வரப்போ 1:30 மணிக்கு முடியுது. எனக்கு காலையில் ஆல்ரெடி நைட்டு சாப்பிடல, செவ்வாய்க்கிழமை ஃபாஸ்டிங் வந்து நைட்டு தான் நான் இருந்தேன்.
ம். ஆமாம் ஆமாம்.
நைட்டு சாப்பிடல, காலையிலையும் டிஃபன் சாப்பிடல. 5 மணிக்கு கிளம்பணுன்றதுக்காக நைட் சாப்பிடாம படுத்தாச்சு.
வெறும் காஃபி சாப்பிட்டு தான் வாந்தி எடுத்தது நான்.
காலையிலையும் சாப்பிடல. ஆமாம், காலையிலையும் சாப்பிடலையா. பொதுவாகவே நான் சாப்பிடலாம் பசி தாங்க மாட்டேன்.
ம்.
ஒரு பேட்டியிலே சொல்லியிருப்பேன், எனக்கு பசியில் தலைவலி வந்துருச்சு.
ம். ம். ம்.
சரி இறங்கி வரப்போ வந்து ஃபுட்டுலாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. உட்காந்து பொறுமையாக நான் மட்டும் ரசித்து சாப்பிட்ருக்கேன். திரும்பி பார்த்தா யாருமே காணோம், உங்களையும் காணோம், அந்த டோலி வந்து நிப்பாட்டி இருந்தாங்களா அவனையும் காணோம்.
இல்லை இல்லை, நாங்கள் எங்கே போயிருந்தோம்னா ஏஎம்ஆர் வந்திருந்தார்ல.
ஏன் ஆமாம், அவரை நீங்கள் பார்க்குறேன், நான் உங்களுக்கு தூரத்துலேருந்து பார்த்தேங்க சார், நீங்கள் ஒரு இன்டர்வியூ எடுத்துட்டீங்கன்னு மட்டும் பார்த்தேங்க சார்.
ஆமாம், இன்டர்வியூ எடுக்க போயிட்டேன். ம்.
கொஞ்ச நேரத்தில் பார்த்தா யாருமே காணோம். சர்ருன்னு அப்படியே இருட்டாகுது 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 இருட்டாகுது, மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ தான் ஒரு வீடியோ போடுறேன்.
காற்று, பயங்கரமான காற்று.
அந்த டோலிக்கார் சொல்லி இந்த டோலியில் உட்காருங்கன்றார். என்னால் இந்த டோலியில் உட்கார முடியாது, நீங்கள் கீழே இருந்து வேறு எடுத்துகிட்டு வர சொல்லுங்கள், அதுக்கு நான் என்னமோ பே பண்ணி அந்த அன்றைக்கி உண்மையிலேயே முருகர் எங்கே பார்த்தேன்னா அந்த டோலிக்கார் மூலியமாக தான் பார்த்தேன்.
ம்.
அவர் தான் அன்றைக்கி எனக்கு முருகர்.
ம்.
கீழே இறக்கி விட்டோன்னே அவர் காலில் ஊந்தோடனே அவன் எல்லாம் அழுதுட்டாங்க. ஏன்னா அன்றைக்கி அவங்க தான் தெய்வம். அந்த செகண்டில் நீங்கள் இப்படி இறங்கி போகிறீங்க, புயல் ஸ்டார்ட் ஆகுது, எதிரில் அந்த பனி மலை கைலாய மலை தான் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
தெரியுது. ம்.
இவர் சொல்லிட்டார் டோலிலாம் வராது, நடந்து நடந்து ஆகணுன்ட்டார். சரி நடக்கணுமா, என் கையை பிடிச்சிங்க வாங்க கூப்பிட்டு போகிறேன்ட்டார். அதுக்கு முன்னாடி வந்து இந்த பாதை வந்து அவ்வளோ ஆபத்தான பாதையான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாதுங்க சார்.
ஆமாம்.
நீங்கள் நல்லா நடக்கிறவரு நடந்துடலாம், ஒன்றும் ரிஸ்க்லாம் கிடையாது.
இல்லை, பாதை நல்ல பாதை தான் சார். அன்னைக்கு அந்த சுச்சுவேஷன் வந்து பூஜை பண்ணாங்க. பண்ணுறப்ப ஒரு கழுகு 3 தடவை வட்டடிச்சு, நான் கூட சொன்னேன் 3 தடவை வட்டடிச்சு.
அதெல்லாம் பெரிய மிராக்கள். பட்டர்ஃப்ளை வந்ததுலாம் அந்த இடத்துல பட்டர்ஃப்ளை வரதுலாம் ஒரு பெரிய அதிசயம்.
ஆமாம், 3 தடவை வட்டம் அடிச்சு அந்த பட்டர்ஃப்ளை. அதுதான் சார் நான் பார்த்த அதிசயத்தில் மிகப்பெரிய அதிசயம் தான் சார்.
யாகம் பண்ணுறப்ப என்ன ஆகும்? அந்த தீ அனல் இருக்கும்ல, யாகம் பண்ணுறவர் கையில் போய் அந்த பட்டர்ஃப்ளை உட்காருது சார்.
அந்த பட்டர்ஃப்ளைன்றதே ஒரு மிகப்பெரிய யூனிவர்ஸ்க்கு
உட்காருது. அவர் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு உட்காந்து எந்திரிச்சு போகுது. அதெல்லாம் அதை வீடியோ எடுத்திருக்கோம், நம்ம பதிவாக எடுத்திருக்கோம். நம்ம சொல்கிறத யாரும் புரிய வேணாம்னு
சார். நீங்கள் எங்கே யாகம் பண்ணாலும் மழை வருதோ அந்த இடத்துல தெய்வ சக்தி இருக்குங்க சார்.
ம்.
இது உண்மைங்க சார்.
அது முடிச்சுட்டு நம்ம ஒன்று
யாகம் ஒன்றும் இல்லை. இப்போ அந்த இவரோட சம்பத் சுப்பிரமணிய யாகத்துக்கு நான் போனேன், முருகர் உத்தரவு கொடுத்தா போனேன்.
ம் ம்
முதல் முதல்ல நான் கலந்துக்கிட்ட இப்போ இன்னொரு நிகழ்ச்சி அதுதான். நான் அவர்கிட்டயே சொன்னேன், முருகர் போக சொன்னாருங்க, வந்தேங்க. யாகம் அன்றைக்கி நைட்டு முடிஞ்சுன்னு யாகம் அவ்வளோ பெரிய மழை பெஞ்சிருக்கு.
ம்.
எங்கே நீங்கள் யாகம் மடந்து மழை வருதோ அங்கெல்லாம் தெய்வ சக்தி வந்து போயிருக்குன்ற உண்மைங்க சார்.
நம்ம 1 மணிக்கு கீழே இறங்க கூட அவ்வளோ கிளைமேட் மூடல சார். சாப்பிட்றப்ப ஒன்றும் தெரியல.
அதில் வெயில் நான் நீங்கள் கிண்டலுக்கு என்கிட்ட சொல்கிறீங்க. நான் க்ளவுஸ் எடுக்கும்போது நீங்கள் என்ன சொன்னீங்க என்கிட்ட?
ம்
என்ன சார் க்ளவுஸ்லாம் எடுத்துட்டு வரீங்கன்னா, இல்லை சார் இங்கே இமயமலை எப்போ கிளைமேட் மாறுனே சொல்ல முடியாதுன்ற நீங்கள் தைரியமாக கிளம்பிட்டீங்க.
ம் ம்
ஓகே, சாப்பிட்டு முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறம் ராஜேஷ் வைத்தியா வந்து எனக்கு வந்து ஃபுட்டு கொடுத்துட்டு போகிறார்.
ம் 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 ம்.
இந்த டிராம்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சாப்பிடாம இருந்தால் ஒரு நடுக்கம் வரலாம், அந்த மாதிரி எனக்கு வந்துருந்தா இல்லை நீங்கள் இதை சாப்பிடுங்கன்றாரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தா யாருமே கிடையாது. சர்ன்னு மழை சுற்றுது, புயல் காற்று அடிக்க ஆரம்பிக்குது. அந்த டோலியில் சொல்கிறாரு, நீங்கள் டோலிலாம் கிடையாது, நீங்கள் வாங்க இப்போ நடந்து போகலான்றப்ப, இல்லைல்ல நான் தயவு செய்து டோலி வேணும், அவர் எவ்வளோ காசு கேட்டாலும் அதோட எக்ஸ்ட்ரா தரேன்ற. என்னால் முடியாது, ஒரு பயம் வந்துருச்சு எனக்கு.
ஆமாம், நாங்கள் 4 பேர் கீழே இறங்கி மலையா சார் அது, ஐஸ் கட்டி மலை சார்.
ஏன்னா சர்றன்னு மழை வருது, நைட்டு அந்த 11 மணி நைட்டு 10-11 மணி மாதிரி இருட்டிடுச்சு. அவ்வளோ வெளிச்சமாக இருந்த இடம் அப்படியே மொத்தமாக இருட்டிடுச்சு.
ம் ம்.
நான் என்ன நினச்சிட்டேன், முருகா ரைட்டு, முருகர் வேலையை கட்ட ஆரம்பிச்சான்னு மனசு நினச்சிட்டு அப்புறம் சரி வாங்க எதுக்கும் போகலாம், மழை வரத்துக்கு முன்னாடி இறங்கலான்ட்டாரு. கொஞ்சம் தூரம் என்ன யாருமே இல்லை சார், பின்னாடி யாரும் கிடையாது, முன்னாடி யாரும் கிடையாது.
நாங்கள் முன்னாடி நடந்து போகிறப்ப நாங்கள் பயந்துட்டோம் சார். எங்களுக்கு சூழ்ந்து பக்கத்தில் விழுகுதுல இடி, டம்மு டம்முன்னு விழுகுது.
அப்போ கொஞ்சம் தூரம் நடந்து போகும்போது மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு சார். சரி மழைன்னு பார்த்தா அந்த ஐஸ் மழைன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த ஒரு ஒரு மழையும் ஒரு ஐஸ் கட்டி மாதிரி வந்து உழுது.
ஆமாம், அதுதான் அதுதான்.
எனக்கு ரொம்ப லோ ப்ரெஷர் ஆகி, லோ ப்ரெஷர் மீன்ஸ் அந்த கைக்கெல்லாம் விரைச்சிச்சு.
எனக்கு வேற எல்லாத்துக்கும் வரைச்சிருச்சு. ம்
விரைச்சி இப்படி என்னோடய ஃபோனை கூட என்னால் எடுக்க முடியல. இவர்கிட்ட சொல்கிறேன், ரைட்டு மேரா மர்கையா அப்படின்னே சொல்கிறேன்.
ம் ம்.
நான் போகிற எனக்கு ஒரு இடத்துல போய் கொண்டு போய் உட்கார வைக்கிறேன், உட்கார வைன்றாரு. அவர் உடனே அந்த மழை வந்த இடத்துல ஒரு டென்ட்டுக்கு போய் உட்கார வைக்கிறார் சார். எங்களுதுல ஒரு 5 அடியில் ஒரு இடி உழுதுங்க சார். பா லைஃப்பில் எதிராக ஒரு இடி மின்னலை நான் பார்க்குறேன்.
நானுமே கீழே போய் அதை பார்த்தோம். நல்ல வேளை கார்த்தி கூட வரலன்னா.
பார்த்த உடனே எனக்கு நினச்சிட்டேன், நம்ம மேலே ஏதாவது ஒன்று நடக்க போது வந்து இந்த இடத்துல செத்தனா முருகர் வந்து கூட்டு போயிட்டாரு எனக்கு சார். அப்போ எனக்கு அம்மா ஞாபகம் வரல, பொண்டாட்டி ஞாபகம் வரல, பசங்க ஞாபகம் வரல, என்ன கமிட்மெண்ட் என்ன எதுவுமே ஞாபகம் வரலங்க சார். அந்த செகண்டில் ரைட்ரா வந்தோம், முருகர் மட்டும்தான் இருக்கார். முருகா எது நடந்தாலும் இங்கே உயிரே போனால் கூட நான் வருத்தப்படல முருகா, உங்ககிட்ட வந்து போயிட்டேன்னு நினச்சி தான் அந்த நான் போட்டு போன டவல் வந்து சுற்றி உட்காந்து கை காலெல்லாம் வரைச்சிச்சு. என்னை கூட்டம் வந்துட்டு என்னை கால்லாம் தேய்க்கிறாரு. நான் அப்படியே ரொம்ப லோவாக போயிட்டேன்.
ம்
அவர் என்னை தைரியப்படுத்துறாரு, வா வா போகலாம், ஒன்று நீங்கள் படுத்துறாதீங்க படுத்துறாதீங்கன்றாரு. எனக்கு extreme knowledge sir, heart attack ஏதோ ஒன்று வரப்போது, இங்கே போக போகிறோம், அங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறவன் என்ன பாடுறா கோபி வந்து கார்த்திக் சுவாமி டெம்பிளுக்கு போனால் அங்கே முருகரே கூப்பிட்டாருன்னு ஏதோ ஒன்று பெருமையாவது 4 வார்த்தை சொல்லுவான், இந்த புண்ணியமாக கொடுத்தியா முருகான்ற அளவுக்கு நான் இமேஜின் போயிட்டேன்.
ம்.
அப்படியே இருக்கும்போது தான் இன்னொரு ஒரு இடி விழுந்த உடனே எனக்கு திரும்ப மொழி போகிறது, இறங்கிடுவோம் கீழேன்றப்ப மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம்.
மழை ஸ்டார்ட் ஆகும்போதே திரும்ப அவருக்கு ஃபோன் வருது, டோலி வரேன்றான், கீழேருந்து நாங்கள் வரோம் வெயிட் பண்ணுங்க. அது எந்த சக்தி போய் அவங்களுக்கு சொல்ல வச்சுது சார். எனக்கு அது ஃபோன் வந்தோடனே எனக்கு அவ்வளோ அங்களுக்கு வருது. முருகரை இங்கே முருகர்கிட்ட நான் வந்து போகணுன்ட்டு நினச்சிட்டேன். விதி நம்மளுக்கு இமயமலையில் சாக போகிறோம், இமயமலை சாக போகிறோம்னு நினச்சி அப்படியே உட்காந்துட்டு இருக்கேன்.
கண்ணு கலங்குது உங்களுக்கு.
என்னால் அந்த இதை கூட எடுத்து போட முடியல, விரைச்சிச்சு சார், கை காலமே விரைச்சிருச்சுங்க சார்.
ம். ம். சார், நான் சாட்சி நான் தானே சார்.
அது வந்து
கீழே போனதுக்கு எனக்கு ஒரு ஒரு ஃபோன் எடுத்து உங்களை கூப்பிடலன்னா டவர் இல்லை, இல்லை வேற யாரை கூப்பிடனாலும் டவர் இல்லை.
அந்த இடத்த எதுவுமே கிடையாது சார். என்னோட போனை எடுத்து அந்த இடி விழுந்த இடத்தையாவது நான் ஃபோட்டோ எடுக்கணும்னு பார்க்குறேன், எடுக்க முடியல. கண்ணெல்லாமே ஒரு மாதிரி ஆகி பேச்சு வரல, வாய் எல்லாமே மூடிக்கிச்சு.
ம்.
முடிஞ்சுதுடா கதை அப்படின்னு நினச்சிக்கிட்டு மனசு மட்டும் சொல்லுது, இங்கே எதுவும் ஆனாலும் முருகரை கூப்பிட்டு போயிட்டாருன்னு நம்புவான், சொல்லுவான், ரைட்டு. அந்த ஒரு பாக்கியமாக நம்மளுக்கு முருகர் கொடுத்துருக்காரு. வந்தோம் போனோன்றப்போ எனக்கு அதான் சார் யார் ஞாபகம் வரல. எங்கள் அம்மா கிட்ட சொல்லும் கூட அவங்க வந்து பயந்துட்டாங்க, அழுதுட்டாங்க.
ம். ம்.
அப்போ வந்து அப்படியே முருகான்னு உட்காந்து படுத்துக்கிட்டு இருக்கேன் அந்த ஷெட்டில். அந்த மேட் ஒன்று போட்டிருப்பாங்க, அந்த பச்சை கலர் மேட்டில், அதெல்லாம் வேறு எடுத்து போத்துச்சு முடியல என்னால்.
ம். ஆமாம் ஆமாம்.
ஏன்னா என் கூட வந்த பையெல்லாம் கீழே போயிடுச்சு, க்ளவுஸ் எல்லாமே. அவர் ஆனால் என் காலை தேய்ச்சிக்கிட்டே இருக்கார், ஒன்றும் ஆகிடாது பயப்படாதீங்க, ஒன்றும் ஆகிடாது பயப்படாதீங்கன்னு என்னை அப்படி தட்டி எழுப்புறாரு. முடியவே இல்லை என்னால். அப்புறம் அவருக்கு ஒரு ஃபோன் வருது, டோலி வராங்கன்னு சொன்னதுக்கப்புறம் திரும்ப முருகர் பார்த்து நன்றி சொல்லிட்டு இறங்கி வந்தேன்.
அந்த டோலி எங்களை கடந்து வந்துச்சு. அப்போ அவர் மேலே ஏறுறப்ப மழை ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நீங்கள் அங்கெல்லாம் படுக்கிறீங்க, அவர் மேலே ஏறுறப்ப மழை ஸ்டார்ட் ஆகுது, நின்று நிப்பாட்டாங்க எங்கிட்ட. அப்போ சரி டோலி போயிடுச்சு சாருக்கு, எப்படினாலும் கூட்டு வந்துருவாங்க. நாங்கள் இங்கே பிலீவ் பண்ணிட்டோம். அதனால அவர் நிப்பாட்டுற 2 நிமிஷம் அங்கே இடி விழுகுது, டம்முன்னு ஒரு இடி விழுகுது.
இப்போ அந்த இடி வந்து நான் ஒரு 10 இடியாவது பார்த்து இறங்குறதுக்குள்ள எனக்கு என்ன பயம்னா, நான் அவர்கிட்ட சொல்றேன் இடி இடிக்கும் போது எப்படிலாம் செயல்படணும்ட்டு.
ம்.
அவர் அதெல்லாம் விடுங்க வாங்க போகலாம், கார்த்திக் சாமி இப்போ நம்ம வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்றோம்ல, அங்கே வந்து ஜெய் ஜெய் கார்த்திகேய ஜெய் ஜெய் கார்த்திக் சாமின்றாங்க.
ம். ஆமாம், அங்கே கார்த்திக் சார்.
இது அவர் என்கிட்ட சொல்லிட்டே வர்றாரு, என் கையை பிடிங்க வாங்க போகலாம் அப்படின்றாரு. வந்தவர் பேர் வந்து கேதார் சிங், என்னை கூப்பிட்டு வந்தார்.
ம்.
நான் எப்படி பார்த்தேன்னா சிவனே நம்மளுக்கு வந்து கூட்டால வராரு போல இருக்குன்னு சொல்லி, அவர் இல்லைன்னா நான் உண்மையில நீ கிடையாதுங்க சார்.
உண்மை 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 சார், உண்மை. எங்களுக்கு இவ்வளோ நடந்ததுக்கு மேலே தெரியல, எங்களுக்கு டவர் இல்லை.
அப்படியே விரைச்சி
அவங்க செல்ஃபோன் மட்டும் சின்ன செல்ஃபோனில் அவங்க பேசிடுறாங்க.
சின்ன செல்ஃபோனில் இருக்குது, அவர் இல்லைன்னா முடிஞ்சுது. நான் வந்து மேபி வந்து ஒரு இதாக தான் வந்திருப்பேன்.
இல்லை இல்லை, நம்ம எப்படினாலும் திரும்பி மேலே வந்திருப்போம் சார். என்னென்னா மேலே இருட்டுனதுக்கப்புறம் அதுதான் தெரியல.
நான் கலெக்டர்கிட்ட இருட்டாயிடுச்சு சார், எதிரில் நிற்கிற ஆள் தெரியல. நான் கலெக்டரை சொல்லாமல் கூட எமோஷனல் சார் அப்படிலாம் ஒன்றும் ஆயிருக்காது சார், இல்லை சார் அந்த அளவுக்கு போயிட்டேன் ஓஹோ.
அவர் வந்து பார்த்தார் சார். நம்ம சாப்பிட்ற இடத்துல, நான் சாப்பிடல அன்னைக்கு, நீங்கள் படுத்திருந்தீங்களா காரில் படுத்துருக்கப்ப உங்களை எட்டி பார்த்து தான் போனோம். ரவிசங்கர் சார் அந்த இடத்துல ரொம்ப பெருமையாக சொல்லலாம் சார்.
ஆமாம்
அத்தனை பேர்த்தையும் அவ்வளோ நல்லா கவனிச்சுக்கிட்டாரு.
சார், அங்கே தான் நான் இறைவனை முருகனை நினச்சிக்கிட்டேன் சார். அந்த இடத்துக்கு மட்டும் இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் காசு இல்லாமல் ஒருத்தர் போனால் என்ன ஆகும்?
ம்.
இப்போ வந்து ரெடி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இப்போ வந்து நான் அதுக்கு தெளிவாகவே சொல்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க கார்த்திக் சுவாமி டெம்பிளுக்கு போகணுன்னு நினச்சிங்கன்னா 2 ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, வசதி இருந்தால் சென்னை டு டேராடூன் ஃப்ளைட்டில் போயிடுங்க. டேராடூன் ஃப்ளைட்டுக்கு போயிட்டீங்கன்னா அங்கேருந்து உங்களுக்கு ருத்ரப்பிரயாகுன்னு ஒரு இடத்துக்கு ட்ராவல் கார் இருக்குது, பஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ம். ம்.
ருத்ரப்பிரயாக் வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து கார்த்திக் சுவாமி டெம்பிள் போகிறதுக்கு பஸ் இருக்குது, பஸ் வசதி இருக்குது.
ம்.
நீங்கள் கார்த்திக் சுவாமி டெம்பிள் கோயில் போய் வாசலில் இறங்கிட்டீங்கன்னா அங்கேருந்து நீங்கள் படி ஏறி போயிட்டு திரும்ப வர்றது தான்.
ம். ம்.
ஸோ உங்களுக்கு இப்போ நடக்கிற சக்தி இருந்தால் தாராளமாக நடந்து போங்க.
ம்.
இங்கே எதுக்காக இந்த இடத்துக்கு போனோம் அப்படின்னா, முருகர்கிட்ட இது வேணும் அது வேணும், எனக்கு இந்த வாழ்க்கை கொடு முருகா, இந்த இது கொடுக்குறவங்க எல்லாமே நம்ம தமிழ்நாட்டில் முருகரை பார்த்துருங்க. முருகனே வேணும் அப்படின்னா ஒரு தடவை கார்த்திக் சுவாமி டெம்பிளுக்கு போங்க.
ம்.
முருகா நீ எனக்கு வேணும் முருகான்னா கண்டிப்பாக கார்த்திக் சுவாமி டெம்பிளுக்கு போங்க, கண்டிப்பாக கிடைப்பார்.
நிச்சயமா. அந்த அமைப்பே வேல் மாதிரி இருக்கு சார்.
வேல்மா இருக்குது. நீங்கள் அந்த வீடியோ நான் உங்களுக்கு அமைச்சிருக்கேன் பாருங்கள்
வேல் மாதிரி இருக்கு. அந்த நாங்கள் எடுத்துருக்கோம்ல, இது ட்ரோன் போட்டு எடுத்திருக்கோம்.
சார். 302 படிக்கட்டு ஏறணும்னு எனக்கு தலை சுத்திருச்சு. அங்கே டோலிலாம் வராதுன்ட்டான்.
ம்.
எந்த சக்தி சார் என்னை ஏற்றி கொண்டு போய் வச்சுது?
உண்மை உண்மை. திருப்பி இறங்கி வந்தோம்ல.
திரும்ப இறங்கி வந்தோம்ல, எந்த சக்தி கொண்டு போச்சு? அங்கே தான் இறைவன் இருக்காரு சார்.
முருகர் தான் சார்.
ஸோ அப்போது இதில் ஃப்ளைட்டில் இல்லாதவங்க இப்போ ட்ரெயினில் போகணுன்னா சென்னை டு டெல்லி வந்துட்டிங்கன்னா டெல்லி டு ருத்ரப்பிரயாக் நிறைய பஸ் இருக்குது. இது எல்லாமே கட்டணம் குறை. ருத்ரப்பிரயாக் வந்துட்டிங்கனாலே நீங்கள் கார்த்திக் சுவாமி கோயிலுக்கு போகிறது ஈஸிங்க சார். இப்போ நம்ம உலகின் முதல் முருகர் ஆலயம் வந்து உயரமான முருகர் ஆலயம் போனோம்ல, எது இப்போ நம்ம கார்த்திக் சுவாமியில்.
ஆமாம்.
அதே மாதிரி உலகிலே மிக உயரமான சிவன் ஆலயம் ஒன்று இருக்குது, துங்குநாத்தீஸ்வரர்னு சொல்லி.
ம். ம்.
அது நம்ம இருந்த இடத்துலேருந்து கொஞ்சம் தூரத்தில். ஸோ இது ரெண்டு தான் முதல் உயரமான முதல் சிவன் ஆலயம் வந்து துங்குநாத்தீஸ்வரர், முதல் உயரமான முருகர் ஆலயம் வந்து கார்த்திக் சுவாமி.
ம்.
இந்த துங்குநாதீஸ்வரர் தான் பெரிய என்ன ப்ளஸ்னா தமிழ் அவர் கொடுமுடிநாதர்னு சொல்லி சார்.
ம்.
இமயமலை ஃபுல்லாகவே சிவன் உடம்பு இருக்குங்க சார்.
ஆமாம் ஆமாம்.
அதில் மகாபாரதத்தில் பஞ்சபாண்டவர்கள் பண்ணாத பாவம்லாம் பண்ணிட்டு சிவனை தேடி போகிறாங்க முக்தி அடையிறதுக்கு. எங்கே போனால் முக்தி கிடைக்கின்றப்போ அவங்களுக்கு வந்து சகாதேவன் சொல்கிறார், சிவபெருமான்கிட்ட மட்டும் போனால் மட்டும்தான் உனக்கு முக்தி கிடைக்கும்.
ம்.
நாராயணனே சொல்கிறார். இதில் பெரிய ஒரு அதிசயம் என்னன்னா, நடுவில் கார்த்திக் சாமி இருக்கார். இப்படி கார்த்திக் சாமி இருக்காருன்னு வச்சுங்களேன், இந்த பக்கம் அப்பா கேதார்நாத், இந்த பக்கம் மாமா முருகர்.
ம். ம்.
நான் சொன்ன பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியில், எங்கெல்லாம் முருகர் ஆலயம் இருக்கோ அங்கே பாருங்கள், பக்கத்தில் பெருமாள் கோயில் இருக்கும்.
ம்.
அவர் தாய் மாமனோட தான் இருக்கார் எல்லா இடத்துலையுமே.
ம். கீழே அகத்தியர்.
கீழே அகத்தியர் ஆசிரமம் இருக்காங்க, அகத்தியர் தங்கியிருந்தாருன்னு சொல்லி.
ம். அகத்தியர் ஆசிரமம் இருக்கு. ம்.
அப்போ அந்த பஞ்சபட்டவர்களை போகும்போது ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு விஷயத்தை பார்க்குறாங்க. அதில் ஒரு இடம் தான் கேதார்நாத், இன்னொரு இடம் தான் துங்நாத் ஈஸ்வரன். கண்டிப்பாக அதுவும் பெரிய இமயமலையை பார்க்கக்கூடிய இடங்க சார்.
ம்.
நிச்சயமாக இறைவன் நம்மளை கூட்டு போகிற நம்புறேன். ஏன்னா அதை இவ்வளோ வாண்டடாக சொல்ல சொல்லி வந்ததும் தியானத்தில் வந்தது தான்.
நிச்சயமா சார்.
இதுக்கு நடுவில் இன்னொரு அதிசயம் நடந்துச்சு.
கலெக்டர்.
இன்னொரு விஷயம், முருகரையும் வார்னிங் பண்ண விஷயம். கலெக்டர் சொல்கிறாரு, நான் கேதார்நாத்துக்கு போய், அங்கேருந்து பக்கத்தில் தான் கேதார்நாத்.
ம்.
எனக்கு கேதார்நாத்ன்றது வாழ்நாள் கனவு.
ம்.
ஆனால் அங்கேயும் பாருங்க, இவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ்லேருந்து போகிற வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல.
ம்.
இவர் சொல்றாரு குப்த காசின்னு ஒரு இடம் இருக்குது, அங்கேருந்து வெறும் 20 நிமிஷத்தில் ஃப்ளைட் ட்ராவல், அங்கேருந்து திரும்ப ஹெலிகாப்டர் 20 நிமிஷம் தான், 20-40 நிமிஷம் நீங்கள் கேதார்நாத் இறைவனே பார்த்துட்டு வந்துடலான்றப்போ என் மனசு வந்து போயிடணும் எப்படியாவது அப்படின்னு சொல்லி சார் டிக்கெட் ஹெலிகாப்டர் ரெடி பண்ணிட்டாங்க.
ம்.
ரெடி பண்ணி போகலான்றப்ப நைட்டு கனவுல முருகர் சொல்கிறார், என்னை பார்க்க வந்தியே என்னை மட்டும் பார்த்துட்டு போன்றாரு.
ம்.
எழுந்ததுக்கப்புறம் இது எப்படா கலெக்டர்கிட்ட சொல்கிறது நான் யோசிச்சுட்டே இருக்கப்போ கலெக்டர் சொல்கிறாரு, சார் இந்த ஷெட்யூல் வந்து கொஞ்சம் மாறுற மாதிரி இருக்குது, அங்கே வெதர் கண்டிஷன் சரியில்லையா, நீங்கள் இந்த ஷெட்யூல் போனீங்கன்னா திரும்ப ரிட்டர்ன் வரது உங்களுக்கு சிரமமானு நான் அவர்கிட்ட சொன்னேன்.
ம்.
சார் உண்மையை சொல்லுன்னா நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த ப்ரோக்ராம் கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்லலான்னு இருந்தேன்.
ம்.
ஏன்னா முருகர் சொல்லிட்டாரு சார், என்னை பார்க்க வந்து என்னை மட்டும் பார்த்துட்டு போ, எதுக்காக வந்து அதுக்காக மட்டும் பண்ணுன்ற மாதிரி சொன்னாருங்க சார். நான் உங்ககிட்ட இந்த ப்ரோக்ராம் மாற்றுங்கன்னா பாருங்கள், நீங்களே சொல்கிறீங்க சார், இதை ட்ராப் பண்ணிடுங்க, நான் அடுத்த வாட்டி வரப்போ போயிடலாம், கண்டிப்பாக எனக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுங்க சாருன்னு சொல்லிட்டு வந்தேன்.
ம். சார், இமயமலை பயணம் முடிஞ்சிருச்சு. அடுத்த பயணம் முருகர் உத்தரவு.
ஸோ அடுத்த மலை வந்து சுவாமி மலை தான்.
சுவாமி மலை நிச்சயம் சார்.
அதுக்கும் ஒரு காரணம் வச்சிருப்பார்.